தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பது நல்ல நடத்தை. ஒரு விறுவிறுப்பான சிறுகதை கேளுங்கள். ஒரு ஊரில் வீரபாகு என்ற அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் காட்டு விலங்குகளை வேட்டையாடுவதை அதிகம் விரும்பினான். ஒரு நாள் அவன் காட்டு வேட்டையாடிய களைப்பில் கிராமத்தின் எல்லையில் உள்ள ஒரு கோயில் மரத்தின் நிழலில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். திடீரென்று எங்கிருந்தோ ஒரு கல் வந்து அரசனை காயப்படுத்தி தூக்கத்தை கெடுத்தது. சுற்றியிருந்த காவலர்கள் நாலாபுறமும் சென்று பார்த்துவிட்டு ஒரு நடுத்தர வயது பெண்ணை பிடித்து அழைத்து வந்து அரசர் முன் நிறுத்தினார்கள். அரசன் அந்த பெண்ணை பார்த்து, ஏன் என் மீது கல்லை எறிந்தாய்? அது என் தூக்கத்தை கெடுத்து என்னையும் காயப்படுத்தியது என்று சொன்னான். அந்த பெண் அரசனை பார்த்து சொன்னாள், அரசே, நான் காட்டில் விறகு வெட்டி அதை விற்று கிடைக்கும் வருமானத்தில் என் குழந்தைகளுக்கு உணவளித்து வருகிறேன். வழியில் ஒரு மரத்தில் பழங்கள் தொங்குவதை பார்த்தேன். எனக்கு என் குழந்தைகளின் ஞாபகம் வந்தது. குழந்தைகளின் பசியை போக்குவது தாயின் கடமை அல்லவா? பழங்களை பறிக்க ஒரு கல்லை எடுத்தேன். நீங்கள் இந்த மரத்தின் நிழலில் தூங்கிக் கொண்டிருப்பதை என்னால் தூரத்திலிருந்து பார்க்க முடியவில்லை. நான் எறிந்த கல் உங்கள் தூக்கத்தை கெடுத்து உங்களையும் காயப்படுத்தியது. இந்த தவறுக்கு நான் பொறுப்பு, என்னை மன்னியுங்கள் என்று அவள் கெஞ்சினாள். அரசன் அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, நீ செய்த தவறை உணர்ந்து அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறாய். இது உன் நல்ல நடத்தையை காட்டுகிறது. நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்னான். மேலது செலவுக்கான பணத்தையும் தருமாறு காவலர்களுக்கு உத்தரவிட்டான். சுற்றியிருந்த காவலர்கள் அரசனிடம், அரசே, உங்கள் மீது கல்லை எறிந்து காயப்படுத்திய பெண்ணை நீங்கள் மன்னித்தது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றனர். அரசர் காவலர்களை பார்த்து, காவலர்களே, அரியா மரத்தில் கல்லை எறிந்தால் அது காய்க்கும். நாம் புத்திசாலியாக இருந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மேலும் அவள் வேண்டுமென்றே என் மீது கல்லை எறியவில்லை. அவள் பழத்தை கல்லால் அடித்தபோது அவள் தவறுதலாக என் மீது விழுந்து காயம் ஏற்பட்டது. அவள் செய்த தவறுக்கு வருந்தி என்னிடம் மன்னிப்பு கேட்டாள். அது மட்டுமின்றி தன் குழந்தைகளின் பசியை போக்க மரத்தின் மீது கல்லை எறிந்தாள். ஒரு தாயாக அல்லவா அவள் செய்தாள். அவள் தன் குழந்தைகளுக்காக அவ்வாறு செய்தாள். ஒரு நல்ல அரசன் செய்ய வேண்டிய பரிசை நான் அவளுக்கு கொடுத்தேன் என்று சொன்னான். அரசனின் விளக்கத்தை கேட்ட காவலர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். கதை சொல்லும் ஒழுக்கம்: வருந்தி மன்னிப்பு கேட்பதே சிறந்த அறம். எனவே நாம் தவறு செய்திருந்தால் சம்பந்தப்பட்டவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுதான் சிறந்தது. நன்றி, வணக்கம்.